Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. Beautiful collection, pure cotton three hundred ஜிஎஸ்எம்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல், மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கனாலே free shipping all over India, ஓகேங்களா? நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க பேந்தனியில் நிறைய டிசைன்ஸ் பார்க்க போகிறோம். இது போக த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பஃப் ஸ்லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே இன்னைக்கு பார்க்க போகிற எல்லாமே just two ten rupees. Minimum three எடுத்தீங்கன்னா free shipping all over India. ஒரு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி பத்து, ஓகேங்களாயா? த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் மட்டும் இரநூத்தி முப்பது வரும். மித்தது எல்லாமே இரநூத்தி பத்தில் உள்ள பியூர் காட்டன் த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல வரக்கூடியது. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஹாஃப் மூன் டிசைன். கண்டிப்பாக இது எதுலையுமே உருவம் கிடையாது. இன்றைக்கி பார்க்க போகிற எந்த டிசைன்லையும் உருவம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன். எப்படி புக் பண்ணணும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி ஃப்ரண்ட் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம்ப்பா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பி அப்படியே பில் போட்டு புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நைட்டியோட ரேட் வந்து கம் எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது சிஸ்டர்னு சொல்கிறீங்க. இந்த இடத்துல ஒரு நைட்டியோட ரேட் என்னன்றதை கிளியராக கொடுத்துருப்போம். அதுக்கு இப்போ மேலே உள்ள புக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் சொல்லிடுவோம், ஓகேங்களா? Half moon design with V நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ பிஸ்தா green, orange, maroon, dark red, then வந்து நேவி ப்ளூ. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல பியோர் காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பேந்தினி டிசைனில் இது மாதிரி கிராஸ் ட்ரையாங்கிள் ஷேப், ஓகேங்களா? இதில் வந்து வித்து பைப்பிங்கில் வந்து ஒரு பீஸும், நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டாட்டட் இருக்குது, ஓகேங்களாயா? இந்த டிசைனில் இந்த ஒரு பீஸ் தான் இருக்குது. வித்தவுட் ஜிப்பில் ரெட் கலர் பைப்பிங்கில் இந்த ஒரு பீஸ் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பரான செக்குடு பேட்டர்ன் பேந்தனி டிசைன். ஏன்னா உருவம் இல்லாமல் நிறைய பேர் டிமாண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஏன் சிஸ்டர் இதே கொண்டு வரீங்க, பியூர் காட்டனில் உருவம் இல்லாமல் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. அவங்களுக்காக மட்டுமே இந்த ஆஃபரு. இன்னொன்று, இந்த மந்த்து வந்து ரமலான் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ ஷிப்பிங்கோட இது வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் டூப்போ கலெக்ஷன், ஓகேங்களா? செம சூப்பரான லான்ச். இது எல்லாமே எதுக்காக உருவம் இல்லாமல் இவ்வளோ கொண்டு வரோம்னா ரம் ரம்ஜான் ஸ்பெஷலாக கூட இவ்வளோ ஹானி எடுத்துகிட்டு வரோம், ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பீகாக் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் காஃபி ப்ரௌன் கலரு. அப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கரும் பச்சை, ஓகேங்களாயா? பாட்டில் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஷேடு. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு அரபிக் மெஹந்தி டிசைன் மாதிரி தான், சேம் அதை மாதிரியே தான் டிசைன் பண்ணியிருப்போம். ஒரு அழகான ரங்கோலி டிசைன் மாதிரி பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? செம சூப்பரான கலெக்ஷனு, பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட் இரநூத்தி பத்து, ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் செங்கல் பொடி ஆரஞ்சு. ஃபைனல் டச் வந்து ஒரு பிஸ்தா, ஒரு பால் பொடி கலர் சொல்லுவோம்ல, நல்ல ஒரு டார்க் சாண்டல் கலர் மாதிரி, டார்க் ஐவரி கலர் மாதிரி, ஓகேங்களா? டோட்டலாக இந்த பாக்ஸ் அண்டு அரபிக் மெஹந்தி டிசைனில் இந்த ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து, மினிமம் த்ரீ எடுத்திங்கன்னா free shipping all over India. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃப்ளாரல் வித் ஜிப் நைட்டி ஓகேங்களா? With seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான rangoli design with zigzag pattern and ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டாட்டட் புட்டாஸ் வச்சுருப்போம். தௌசண்ட் புட்டாஸோடு வரும். செம்ம சூப்பரான கலெக்ஷனு, செம்ம சூப்பரான ஆஃபரு. வித்து நீட்டான ஒரு பா நெக் வித்து பாட் நெக்கோட கொடுத்துருக்கோம். Seven inches zip zip super கண்டிஷனில் இருக்கும்யா. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India இருக்குது. த்ரீ பீஸ் மினிமம், எத்தனை பீஸ் வேணால் எடுத்துக்கலாம். மினிமம் த்ரீலேருந்தே free shipping all over India இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுக்கு போட்டு விடுவோம். நிறைய பேருக்கு அர அதர் ஸ்டேட்டு கேரளாக்கு எதில் அனுப்புறீங்கன்னு ஒரு டவுட் இருக்குது. கேரளா, டெல்லி, மும்பை, மகாராஷ்டிரா எல்லாத்துக்குமே நம்ம எஸ்டி கொரியர் போடுறோம்டா. எஸ்டி கொரியரில் பின்கோடு அவைலபிள் இல்லாதது இந்தியா போஸ்ட்டை டிஸ்பேச் பண்ணிடுவோம். கம்பல்சரி கொரியர் வந்து உங்கள் கைக்கு வந்துடும் ஓகேங்களா? நீங்கள் எங்கே இருந்தாலும் பயப்பட வேணாம். சூப்பரான கலெக்ஷன். மெயினாக தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் தான் போட்டு விட்டுருக்கோம் சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வித்து ஜிப்பில் சூப்பரான ஒரு அழகான ஒரு எக்ஸ்ரே டிசைன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான த்ரீ டி டிசைன் கொண்டு கொண்டு வந்திருக்கோம் யா. அதில் வந்து அழகான leaf and golden and white colour leaf டிசைனோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எக்ஸ்ரே டிசைன் பார்த்தீங்கன்னா வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, சூப்பரான கலர்ஸு, ஸோ செமையான பாட்னெக்கோட வரும் ஓகேங்களா? கலர் பார்த்தோம்னா வயலட்டு, மெரூனு, காஃபி ப்ரௌன், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் ப்ளூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன், அதாவது கரும் பச்சை சொல்லுவோம்ல அந்த மாதிரி. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. சூப்பர் டூப்போ கலர், சாஃப்ட் காட்டனு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா அழகான straight cut and full and full ஒரு ப்ரீமியம் கோலம் டிசைன், ரங்கோலி டிசைன் ஓகேங்களா? மெஹந்தி டிசைனில் இது ரங்கோலி டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். சென்டரில் நீட்டான ஒரு வேர்ட்டிக்கல் வைட்ஸோடு கொடுத்துருப்போம். வேர்ட்டிக்கல் வைட்ஸ் சூஸ் பண்ணுறச்சே உங்களுக்கு வந்து போடுறதுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாகவும் நல்ல லாங்காகவும் தெரியும் உங்களுக்கு ஓகேங்களா? நல்ல லீனாக ஒரு ஃபிட்டாக ஒரு லாங்காக இருக்கும் ஓகேங்களாடா. நைட்டி அவ்வளோ டாலாக காட்டும். அதில் கலர்ஸ் பார்த்தோம்னா நேவி ப்ளூ, க்ரீனு, பிஸ்தா க்ரீனு, ஒய்லெட்டு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸில் வந்து மெரூனு ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு. நெ மேக்ஸிமம் எல்லாமே டார்க் கலர்ஸ் தாண்டா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டோட்டலாக ஃபைவ் கலர்ஸ். மெஷர்மெண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும் ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஜீப்ரா, அதாவது இந்த மாதிரி ஜீப்ரா டிசைனில் வந்து வித்தவுட் ஜிப்பு மூவிங் பாலோட பார்க்க போகிறோம். எல்லா கலருமே எல்லா டிசைனுமே அவைலபிள் இருக்குது. பேண்டனி டிசைன் எனக்கு இது கிடைக்கல சிஸ்டர்னு யாருமே சொல்ல வேண்டாம். ஏன்னா நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்யா சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடு கொடு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கரும்பச்சை, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மெரூனு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் ப்ளூ கலரு, அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல காஃபி ப்ரௌனு, டார்க்கு கருங்காப்பி கலரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்லெட். டோட்டலாக அஞ்சு கலர் அவைலபிள் இருக்குடா. சிங்கிள் பீஸோட ரேட் இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுத்தாலே free shipping all over India ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ரங்கோலி டாட்டட் புட்டாஸ், ரொம்ப அழகான சிக்ஸாக் பேட்டர்ன். இதே இதில் ஜிப்பு பார்த்தோம். இப்போ வந்து டாட்டட் புட்டா தௌசண்ட் புட்டாஸில் வந்து வித்தவுட் ஜிப் பார்க்க போகிறோம். சூப்பரான ரங்கோலியோட வச்சு. ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம்னா மெரூனு, குங்கும ரெட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வைலட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ, மயில் கழுத்து கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரும்பச்சை. ஓகேங்களா? It's like அ பாசிப்பயிர் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அழகான ப்ரீமியம் பைப்பினோட கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய ஃப்ளாரல் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். வித்து ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும். ஓகேங்களா? நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பேக்கெட் இருக்கான்னு. எல்லா நைட்டிக்குமே ஃப்ரண்ட்டில் பேக்கெட் இருக்கும். ஓகேங்களா? சைடு பேக்கெட் இருக்கக்கூடியதை சைடு பேக்கெட் நான் சொல்லியே வீடியோ போட்டுருவேன். இதில் எல்லாத்துலேயுமே ஃப்ரண்ட் பேக்கெட் தான். அழகான ஸ்டார் நெக்கில் ப்ரீமியம் பைப்பிங் யூஸ் பண்ணியிருப்போம். சூப்பரான குவாலிட்டிடாக த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் பியூர் காட்டனு, செம சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலர்ஸ். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் வரும், வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மொசைக் டிசைன் வரும். ஓகேங்களா? ஃபயர் டிசைன் மாதிரி. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வயலட்டு, நெக்ஸ்ட் ஒன் வந்து green, maroon, it's like a dark maroon. இது வந்து ஒரு ரெட்டிஷ் கலர். ஓகேங்களா? Dark red. Next பார்த்தீங்கன்னா it's like a black colour மாதிரி இருக்குது, பட் இது நேவி ப்ளூ. ஓகேங்களாயா? Dark navy blue colour. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. ப்ரீமியம் பைப்பிங் வித் ஸ்டார் நெக்கில். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா moving ball design with leaf design. Leaf டிசைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லீஃப், ஃப்ரண்ட்லேயே லீஃப் இருக்கும், சைட்லேயே லீஃப் இருக்கும். அழகான தோரண டிசைனோட வரும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பத்து. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. அழகான பைப்பினோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா maroon, sorry coffee colour, dark brown, green, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலர். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கு நேவி ப்ளூ ஷேட். டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து அழகான puff sleeve and three fourth sleeve cotton nighties. இது ரெண்டுமே ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நான் சைடில் உங்களுக்கு ஃபுல் வியூ கொடுக்குறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நே டார்க்கு கலர்ஸ் தான் பார்க்குறோம். சூப்பரான சிண்ட்ரலா பஃப் ஸ்லீவோடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு இதுவுமே டூ டென் ருபீஸ் தான், இரநூத்தி பத்து தான். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. சில பேருக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, ஒரே கேட்லாக்ல தான் வித்தியாசமான கலர்ஸில் த்ரீ பீஸ் எடுக்கணுமா சிஸ்டர் அப்படின்னு. எது வேணால் எடுத்துக்கலாம்ப்பா. என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ளதுனால உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கூட நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எல் கூட நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. பட் அன்னனே கொடுக்குற வீடியோவில் வந்து அதுக்குள்ளே சைஸ் மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? Dark blue and violet. But நம்மகிட்ட எப்போவுமே ஸ்டாக் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணால் வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pista green with dark green.
Dark green with pista green, ஓகேங்களா? அழகான சூப்பரான டிசைன்ஸோடு வரும். பஃப் ஸ்லீவ் செம்ம க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெந்தய கலர் சொல்லுவோம்ல, மஸ்டர்ட் எல்லோன்னு, அந்த மாதிரி வெந்தய கலரில் ரெட் கலர் காம்பினேஷன். செம்ம சூப்பரான கலரு, செம்ம சூப்பரான டிசைன், ஓகேங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக இருக்கும் யா, ஓகேங்களா? டோட்டலாக எட்டு கலர் கிட்ட இருக்குது சிண்ட்ரலா பஃப் ஸ்லீவில், ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ இன்னும் ரெண்டு டிசைன் மிஸ் பண்ணிட்டேன். பஃப் ஸ்லீவில் maroon with brown, brown with maroon, இந்த ரெண்டு கலருமே ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் இரநூத்தி பத்து, மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Okay, next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவில் வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி டபுள் கலரில். ஸ்லீவ் என்ன நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணிக்குமோ சேம் கலரில் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். செம்ம சூப்பரான த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவோட வித்தவுட் உருவம், உருவம் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் செவன் இன்ச்சஸ் சிப்புன்றச்சே ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான collection. Dark red with mustard yellow, mustard yellow with red. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒய்லெட்டு, அதாவது கத்திரிப்பூ colour with black colour, black colour with கத்திரிப்பூ colour, ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலர்ஸு, நல்லா டீப்பான ஒரு வி நெக்கில் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா dark peacock colour with green colour, green colour with peacock colour, ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷனு, சூப்பரான ஆஃபரு. மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான ஆஃபரு, செம சூப்பரான கலெக்ஷன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கய்யா. Thank you so much all.